ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஹோட்டல் ஸ்டைலில் கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னியை ஒரு பத்து நிமிஷம் டைம் இருந்தாலே ரெடி பண்ணிடலாம். இட்லி, தோசை இது ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் சூடு பண்ணிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்ல பொன்னிறமாகி வரட்டும். இது நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அஞ்சு பல் அளவு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா பொடியா நறுக்கிட்டு சேர்த்துட்டு காரத்துக்கு மூணுல இருந்து நாலு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்திருந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி வந்தா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுல மீடியம் சைஸ்ல இருக்க ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழைவா ஆகிற வரையிலும் இதை வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்திருக்க தக்காளி நல்லா குழைவா வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு கப் அளவு கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணிட்டு பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம்லேயே வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு இந்த அளவுக்கு கொத்தமல்லி நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹோட்டலில் கொத்தமல்லி சட்னி சாப்பிடும்போது கெட்டி சட்னி மாதிரி தான் கொடுப்பாங்க. நான் இன்னைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டி சட்னி மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். கடைசியாக இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை இதெல்லாம் தாளிப்பு கொடுத்தோம் அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைலில் கொத்தமல்லி சட்னி சூப்பராக தயாராகிடும். இட்லி தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். கூட ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி கூட சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.